என்னோடு வந்திருக்கின்ற இந்திய ஜனநாயக கட்சியின் சொந்தங்களே, இங்கே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கூட்டம் என்பது அண்ணன் anbumani அவர்கள் என்று சொன்ன அன்னைக்கே நாங்கள் உடனே இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக உங்களுக்கு இதை முன்னெடுத்து செல்லுங்கள், நாங்கள் துணை நிற்கிறோம் என்று சொன்னோம். ஐயா அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் மக்களில் கலந்தவர், பல லட்சம் மாணவர்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுத்தவர். அதே போல் ஐயா மருத்துவர் அவர்களும் ஓர் சிந்தனை கொண்டவர்கள். நம்மெல்லாம் சிந்திக்கணும், என்ன எல்லாரும் சேர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுக்க சொல்றாங்களே, நம்ம எல்லாம் சண்டை மூட்டி விட போறாங்களா, இல்லை ஏதாவது பிரச்சனைக்குள்ளாக்க போறாங்களான்று. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு கணக்கு டேட்டா பேஸ். அந்த கணக்கு இருக்கும்போது நமக்கு எந்தெந்த ஜாதிகள் ஜாதி வாரியாகவும் அதாவது இதுல வந்து பின்தங்கி இருக்கிறாங்கன்னு கணக்கெடுத்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னு சொல்லி பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லி கணக்கெடுத்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நாம் முற்படுவதற்கு ஒரு தளமாக அமையும். அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா யார் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு நல்லது செய்யறதுக்கும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் கல்வி கொடுக்கறதுக்கும் மருத்துவ கொடுக்கறதுக்கும் இல்லை என்ன மாதிரியான உதவிகள் செய்வதற்கு சரியான இடத்துல ரைட் பிளேஸ் அட் ரைட் பீப்புள்பாங்க. அதை செய்வதற்கு இந்த கணக்கெடுப்பு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இதை தான் நாங்கள் மனசுல கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மக்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிரச்சனை, எனக்கு 10%, எனக்கு 12%, 13% சொல்றாங்க. இதை நீங்கள் கணக்கெடுத்தால் யார் யார் எந்த அடிப்படையில் இருக்காங்களோ அந்த விகிதாச்சாரத்தின்படி அவங்க பகிர்ந்து கொடுப்பதற்கும் நல்ல வசதியா இருக்கும். அண்ணன் முன்னெடுத்திருக்கின்ற போராட்டத்துக்கு இந்திய ஜனநாயக கட்சி துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.